அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. உங்களுக்காக தான் பல மணி நேரம் பயணம் பண்ணி வந்திருக்கேன். இப்படி வெறுங்கையோட இருக்கலாமா? உலகத்தில் இருக்கிறது, உலகத்தில் இருப்பது ஏராள அம்சம், அந்த அம்சத்தையே ஆளுகின்ற வம்சம் அதுதான் இந்த காராள வம்சம் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். நல்லா கைத்தட்டுங்களா? டைமிங்கோட கைத்தட்டுங்க. அந்த இறை அருளாட நம்ம எல்லாமே டைமிங்கோட ரெடி. அமுதே தமிழே அழகிய மொழியே எனது உயிரே. மதுரைக்கு சிறப்பு சேர்ப்பது வடுகப்பட்டி,
ம்
மதுரைக்கு சிறப்பு சேர்ப்பது வாடிப்பட்டி, தேனிக்கு சிறப்பு சேர்ப்பது வடுகப்பட்டி, தமிழுக்கும் பண்பாட்டுக்கும் சிறப்பு சேர்க்கின்ற இடம்தான் இந்த எம் அத்தப்பன்பட்டி என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன்.
ம் ம்
நல்லா கைத்தட்டுறேன்.
அருமையா நல்லா கை தட்டுக்கிறோம்.
அற்புதமான மக்கள், நல்ல பெண்கள் நல்லா கைத்தட்டுறீங்களா?
நல்லா அழகு, நல்லா நல்லா.
நடுவர் தலைமையில ஒரு போட்டி வைக்கிறேன்.
ஆ பேச.
சிறப்பா கை தட்டுறவங்களுக்கு அவர் 5 பவுன் செயின் போடுறதா சொல்லியிருக்கிறார்.
ஆமா, அடகு வச்சிருக்கேன், நீங்க கொடுக்குற காசை வச்சு தான் திருப்பி கொண்டாந்து உங்களுக்கு போடணும்.
ஆமா, வாங்குறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா பெண்கள்?
ஆ
ரெடி, 1 2 3 தட்டுங்க.
கைத்தக்க பாப்பா, கைத்தட்ட.
ஆமா,
ஏமா பெண்கள் தான் தட்ட, உங்களுக்கு தட்டுனாலா? அப்படி நீங்க சொல்லக்கூடாது. ஆதார் அட்டை காமிங்க.
இப்ப ஆண் சிங்கங்கள் தட்டுவாங்க பாருங்க. ரெடி, 1 2 3 தட்டுங்க.
தட்டுக்கிற கையா.
ஆமா, என்ன ரெண்டு பேரும் சரிசமமா கை தட்டிய காரணத்தால் அந்த 50,000 ரூபாய் பணத்தை நடுவர் அவர்கள் எங்களுக்கே தருவார் என்ற மகிழ்ச்சியான செய்தி.
என்னது? ஆமா, ம், அதைத்தான் செய்ய போறேன்.
என்ன நல்லா கை தட்டினீங்களே, உங்க கை தட்டல பார்த்தனே ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வருது.
ஆஹா,
ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தால் தங்கத்தட்டு கிடைக்கும், ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தால் வெள்ளித்தட்டு கிடைக்கும், ஒரு 50 ரூபாய் கொடுத்தால் எவர் சில்வர் தட்டு கிடைக்கும்.
என்ன கவிதை? ம் ம்
எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு தட்டு அது அத்தப்பன்பட்டி மக்களின் கை தட்டு அப்படிங்கிற நம்பிக்கையில வந்திருக்காங்க.
ம்
வாழ்க்கை முழுக்க போராட்டங்க. இப்ப நடுவரை போல போறோம், அதே மாதிரி கை தட்டுங்க.
ஆஹா,
இந்த மேடையிலே நடுவராக வீற்றிருக்கும் குடிமை வைக்காத நாட்டாமையே, சொம்பு இல்லாத பஞ்சாயத்து தலைவரே, எங்களுடைய அணிக்கே தீர்ப்பெழுத வந்திருக்கும் வெட்டுப்பட்டி ராசாவே, உங்களுக்கு அத்தப்பன்பட்டி மக்களின் பலமான கைத்தட்டலை பரிசாக கொடுக்கின்றேன்.
அடடா, அடி வாங்கிருச்சு. ம் ம் படுத்துட்டா படுத்து.
கைத்தட்ட பையன்லாம் படுத்துட்டான் பாத்தீங்களா? ஏன்னா வாழ்க்கையே போராட்டம், அதனாலதான் படுத்துட்டான் அவன்.
ஆமா, ரொம்ப கஷ்டம். வச்சிட்டான்.
எவ்வளவு அற்புதம், எல்லாம் மகிழ்ச்சி, எல்லாம் பாருங்க, ஐயெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க நடுவர்களே.
நல்ல அருமையான. ஆமா, ஆ
வாழ்க்கை போராட்டம் தான் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நாங்க ரெண்டு வந்திருக்கோம்.
வந்திருக்கு ரெண்டு பேரும்.
உலகத்தின் அத்துணை மக்களின் இங்கே இருக்கிறது நெஞ்சு, அந்த நெஞ்சிலெல்லாம் குடியிருப்பவர் தான் மஞ்சு.
ஆமா, மஞ்சு பெருசு பெருசு.
ஆமா, Manjunathan அவருக்கு நல்லா கைத்தறல் கொடுங்க. ஒரு அற்புதமான ஒரு உலகத்து மக்கள் எல்லாம் வாழ்றீங்க.
அதான் ஏன்னா
அது ஒரு பஞ்சா சொன்னாங்க அவர் சொன்னதுக்கு.
ஆமாங்க,
என்ன அற்புதமான மக்கள். அதை நடுவருக்கு நீங்க நல்லா பாராட்டு கொடுக்கணும். வெறும் நகைச்சுவை துணுக்குகளை மட்டும் சொல்லாமல் ஒவ்வொரு மேடைதோறும் பகுத்தறிவு சிந்தனையை நகைச்சுவையோடு சொல்லுகின்ற அற்புதம் படைக்கும் நடுவர். தமிழ் குடி வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக ஆலங்குடியிலிருந்து வந்திருக்கிறார் இல்லைங்களா?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அழகு அழகு அழகு.
நல்ல வாழ்க்கையில போராட்டம் தான் பாத்தீங்களா?
ஆ ஆ
மைக்கு கூட நமக்கு போராட்டம், அந்த பக்கம் விசில் அடிக்குது.
இது விசில் அடிக்குது.
ஆனா அற்புதம், காளீஸ்வரி அருமையா பண்றாங்க.
அற்புதமான காளீஸ்வரி. ஆமா.
அவங்களுக்கு ஒரு சொல்ல என்ன சின்ன இடம், அதனால நல்ல மக்களே நடுவர் நான் சொல்றேங்க, வாழ்க்கை பூந்தோட்டம் தாங்கிறவங்க எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆஹா. ஆ
இவங்க ரெண்டு பேர் தட்டுறாங்க, இங்க ரெண்டு பேர் தட்டுறாங்க. வாழ்க்கை போராட்டம் தாங்கிறவங்க கை தட்டுங்க பார்க்கலாம்.
தான் ரொம்ப கஷ்டம். நம்ம டிவி என்ன டிவி கட்டுறது அவங்க தானே, குளுக்காசு கட்டுறது கூட அவங்க தானே.
பாருங்க எத்தனை பேர் கை தட்டுறாங்க. நான் நடந்து வந்துட்டு ஒரு அம்மாட்ட கேட்டேன், மேடை எங்கக்கா இருக்குன்னு.
என்ன கேட்டீங்க? ஆஹா சரி.
அந்த முக்குக்கு போனா வரும்னுச்சு. முக்கா?
ஆ ஆ
முக்குனா என்னக்கான்னு Pattimandram பேசுறாரு. முக்குன்னா தெரியாது.
ஆ
3 ரோடு பிரிஞ்சா முக்குன்னுச்சு.
ம்
அப்ப 4 ரோடு பிரிஞ்சானே இப்படின்னுச்சு. அந்த கதை தான் தேடிட்டு இருக்கிறாங்க. நல்லா கை தட்டுங்க, அப்பதான் நடுவர் மார்க் போடுவார்.
ஆமா ஆமா.
ஒரு மேடையில போய் மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க அப்படின்னு அங்க வந்து என்ன பண்ணி விடுவேன், வந்து என்ன கொலவரியோட சுத்துறாங்க.
ஆ ஆ ஆ
உரிமைக்கு குரல் கொடுப்போம், நட்புக்கு தோள் கொடுப்போம்னு.
ம் ம்
ஒருத்தர் இருந்துச்சு அவசரத்துக்கு கடன் கொடுப்பியான்னு கேக்குறான். உண்மையில விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை ஒரு அம்மா எந்திரிச்சு என்ன யாரு ஒப்பனை ஊத்துவான் அப்படின்னு பேச முடியலைங்க ஒரு மேடையில.
<laughs> ஆமா.
ஆனா அற்புதமா மக்கள் தமிழை ரசிப்பதற்காக ஒரு திருக்கூட்டம் இருக்கீங்க.
ம்
உண்மையை சொல்றதுக்கு நீங்க கை தட்டுவீங்கிற ஒரே நம்பிக்கையோட வந்திருக்கீங்க.
ம்
இங்க இருக்கிற ஆண்களுடைய ரிங் டோன்ல என்ன தெரியுங்களா நண்பர்களே?
என்ன இருக்கு?
மரணம் என்னும் தூது வந்தது. இருங்க, நீங்க தட்டுற கை தட்டு அரவாக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு கேட்கணும். தட்டுங்க.
ம்
மரணம் என்னும் தூது வந்தது, அது பொண்டாட்டி என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே ஓ ஓ ஓ கொழுந்தியாளே வா வா வா.
காலம் போன கடைசியில எதுக்கு குழந்தைய?
ஏங்க கொழுந்தியாக்கு பாத்தீங்கன்னா என்ன அருமையான ரசிகர் மட்டுமே இருக்க மாட்டேங்குங்க.
அதாங்க சொல்லியிருக்காங்கல்ல, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, குழந்தையா இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாதுன்னு இருக்கேன்.
இருந்தாலும் நான் வந்து நியாயத்தை பேசுறேங்க.
ஆ
இந்தியாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு கொழுந்தியாவை பிடிக்கும். ஏன்னா கொழுந்தியாங்கிற பேருக்குள்ளேயே இந்தியா அடங்கி இருக்கு. கொழுந்தியா நல்லா கைதுங்க. எங்க பேச்செல்லாம் அப்படி உள்ள போய் பாக்கணும்.
பிரபு பார்த்து மெதுவா பேசுங்க, பாகிஸ்தான்காரன் போர் தொடுத்துற போறேன்.
ஐயோ என்னாச்சு?
ஏமாமா ஏமாமா உன் வீட்டுல எதுவும் பிரச்சனையா?
அவருக்கெல்லாம் குழந்தையா இருக்குது, அவளை பத்தி பேசுறேன். எனக்கு குழந்தையாவே இல்லைன்னா யாரை பத்தி பேசுறேன்?
இன்னொரு வீட்டுல குழந்தையா இருக்க வீட்டுல பொண்ணை பார்த்து எடு.
முயற்சி பண்றாராமாங்க. ஏங்க வாழ்க்கையில போராட்டங்க, பொண்டாட்டினால பிரச்சனை, பிள்ளைங்கனால பிரச்சனை, நாட்டினால பிரச்சனை.
ம் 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 ம்
நான் கேட்கறேங்க, இங்க மக்கள் பார்த்து கேட்கறேன், பெண்களை தப்பா நினைக்கிறீங்க. சாப்பிட கூட அண்ணன் சொன்னாரு, பெண்களை வந்து அதிகமா திட்டாதீங்கன்னு.
ம்
நான் இங்க இருக்கிற பெண்களை திட்டவே வரல, நாங்க யாருமே இங்க இருக்கிற பெண்களை திட்ட வரல.
ம் ம்
எங்க பொண்டாட்டி, எங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனையை மட்டும் இந்த மேடையில சொல்லலான்ட்டு இருக்கிறேங்க.
ஓஹோ, சொல்லுங்க.
ஆமாங்க, நாங்க பார்த்து கேட்கிறேன், உறவுகள் என்பது எதுவரை? யாரா பதில் சொல்லுங்க பார்க்கலாம். உறவுகள் என்பது எதுவரை? நடுவர் நீங்க சொல்லுங்க.
ம் உறவுகள் என்பது கண்ணதாசன் மாதிரி காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு அப்படின்னு மாதிரி
அந்த மாதிரி இல்லைங்களா? வேற யாராவது இங்க அண்ணா நீங்க உறவுகள் எதுவரை சொல்லுங்க.
வீதி வரை.
சாப்பிட்றப்ப அவ்வளவு பேசுறீங்க, இப்ப பேச மாட்டேங்கிறீங்களே.
ம் ம் ஆ ஆ குறிச்சுக்கிறேன்.
ரைட், பேனா பேப்பர் குறிச்சு வச்சுக்கோங்க. உறவுகள் என்பது திங்கள் முதல் வெள்ளி வரை, இரவு 8 மணியிலிருந்து 8:30 மணி வரை உங்கள் சன் டிவியில் காண தவறார்கள்.
எப்படி சொல்றீங்க? ம்
உறவுகள் அவ்வளவுதாங்க, காணா போச்சு.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
பசங்க வந்து அழகா பேசுறாங்க. இன்னைக்கு என்ன பையன் வந்து உருப்படியா இருக்கிறான்னா, கொரியர்ல பார்சல் அனுப்புற லவ்வரை விட அரியர்ல கூட இருக்கிற நண்பன் தான் டாப்புங்கிறான்.
ஆஹா. ம் ம் <laughs>
பிரிந்த காதல் ஒன்று சேரு, கவிதை எழுதுறான் பாருங்க. பிரிந்த காதல் ஒன்று சேருகிற போது கண்ணீர் மட்டுமே பேசும், ஆனால் பிரிந்த நட்பு ஒன்று சேருகிற போது பீர் கோட்டர் கூட பேசுங்கிறாங்க.
ம் அடடடடடடா.
நண்பா, போர் அடிக்குதுன்னு சொல்ற பொம்பளைய நம்பாத, பீர் அடிக்கலாம் வா மச்சான்னு சொல்றானே நண்பா, அவனை நம்பு, வாழ்க்கை ஓஹோங்கிறான்.
ஆ ம்
உங்களுக்கு ஒண்ணு சொல்றேங்க, புல் மப்புல இருக்கிற ஆம்பளை பேச்ச கூட நம்புங்க, ஆனா புல் மேக்கப்ல இருக்கிற பொம்பளைங்க பேச்ச நம்பாதீங்க.
ஓஹோன்னு இருக்கும். ஆமா. ஆ எப்ப களையும்னே தெரியாது.
ஆமாங்க, அவ்வளவு போராட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அற்புதமான மக்கள்.
ஆமா ஆமா.
ஆனா ஒண்ணு நல்லா கவனிச்சுங்க, நல்ல செய்திகள் சொல்றப்ப அற்புதமா கைத்தட்டி ரசிக்கிற ஒரே பட்டி அது இந்த அத்தப்பன் பட்டிங்க.
ஆ
ரொம்ப அற்புதமா ரசிக்கிறாங்க.
ரொம்ப ரசிப்பு, அற்புதமான ஒரு.
வாழ்க்கை போராட்டங்கிறத கவிப்பேரரசு வைரமுத்தூர் கவிதையில் சொல்லுவாரு.
எப்படி சொல்வாரு?
முள்விறகு எடுத்து ஒரு பொண்ணு போயிட்டு இருப்பா, ஒரு இளைஞன் கிண்டல் பண்ணுவான்.
ம்
ஒத்தையடி பாதையில ஊர்வலமா போறவழி, வெட்டறிவா வச்ச வேலை விந்தி விந்தி போறதிங்கே, கொண்டையிலே பூமணக்க கொசுவத்தில் நான் மணக்க தண்டையிலே ஊர்மணக்க தங்கமயில் போறதிங்கே, தூக்கு சட்டி இல்ல துணைக்கு வர யாரும் இல்ல காலுக்கு செருப்பும் இல்ல காட்டு வழி போறதிங்கே.
ஆஹா. ம் ம்
அதுக்கு அவ சொல்லுவா, தூண்டி முள்ளு கண்ணழகா தூரத்தில் பேரழகா போறவளை கேலி செய்யும் புளிய வித பல்லழகா, ஒம்பளப்பு தரையோட எம்பளப்பு மலையோட நெத்தி வெயில் பொழுதாச்சு நேரமில்ல விளையாட, எட்டு மேல எட்டு வச்சு எட்டு மைல் நான் நடந்தா உச்சி பொழுது வரும் உள்நாக்கில் தாக வரும், செத்த எலி மிதந்தாலும் செல்லாத்தா சுனத்தண்ணி உள்நாக்கு நினைக்கையில உசுருக்கே உசுறு வரும், இண்டம் புதரெடுக்கும் இழந்த மர கைகிளிக்கும் பொத்த கள்ளி முள்ளு புடவையில நூலெடுக்கும், பொசுக்கென்று மழை வருமோ போகையிலே புயல் வருமோ, காஞ்ச மர வெட்டையிலே ரேஞ்சர் வருவானோ, எங்கிருந்தோ பயம் வந்து எச்சில் உழந்து விடும், மாத விளக்கானாலும் பாதியில நின்று விடும், கட்டி வச்ச விறகெடுத்து நட்டு வச்சு நான் தூக்க நான் எங்க ஆள் பார்க்க, மாலையாச்சேன்னு மந்தையில விறகு வச்சா மங்கையத்தான் பாப்பாக, பச்சை விறகாச்சேன்னு பாதி விலை கேட்பாக, கேட்ட விலைக்கு வித்து புட்டு கேழ்விறக வாங்கிக்கிட்டு முந்தானால் கத்திரிக்காய் முந்தியில ஏந்திக்கிட்டு குடிசைக்கு நாம் போனா குடி தண்ணீர் இருக்காது, என் வீட்டு அடுப்பெரிக்க எனக்கே விறகு இருக்காது.
ம்
பின்ன எப்படா காதல்னு சொல்லி வாழ்க்கையில போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவன் இந்த போராட்டத்திலையும் வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
ஆஹா.
கல்யாணம் முதல் நாள் என் பொண்டாட்டி பார்த்து ஒரு பாட்டு பாடினாங்க.
முதல் நாளே எப்படி பண்ண பாட்டு?
ஆமாங்க, அற்புதமான இசைக்கலைஞர் உமாநாத் சார் வந்திருக்கிறாரு. அற்புதமான என் நண்பர் செல்வராஜ் சார் இருக்காரு பாருங்க. லண்டன்ல AR Rahman compose பண்ண விஷயங்க, குறுக்கு சிறுத்தவளேன்னு ஒரு பாட்டு. அதை கொடுப்பாரு பாருங்க. நீங்க எல்லாம் டைமிங் கூட கை தட்டுங்க. மகா அற்புதமான கலைஞரை வந்து எங்க Manjunathan கூட்டு வந்திருக்காரு. ரெடி? குறுக்கு சிறுத்தவளே, என்ன குங்குமத்தில் கருத்தவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுத்தாயே, உன் கொலுசுக்கு மணியா என்ன கொஞ்சம் மாத்துத்தாயே. குறுக்கு சிறுத்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுத்தாயே, உன் கொலுசுக்கு மணியா என்ன கொஞ்சம் மாத்துத்தாயே. ஒரு கண்ணில் நீர் கசிய, உதட்டு வழி உசுர் கசிய, உன்னாலே சில முறை இறக்கவும் பல முறை பிறக்கவும் ஆனது. அந்த ஆத்தோட விழுந்த அந்த ஆத்தோட போவது நெஞ்சு உன்னோடுதான் பின்னோடுது, அடக்காலம் மறந்து காட்டு மரம் பூக்கிறதே. சிறுத்தவளே என்ன.
சூப்பர் சூப்பர், அழகு அழகு.
இதுதாங்க ரசம். என்ன அற்புதம் பாத்தீங்களா? இது வந்து கல்யாணம் தப்ப பாடின பாட்டுங்க.
சரி,
இப்ப கல்யாணம் ஆகி 23 வருஷம் ஆச்சுங்க.
23 வருஷம் ஆச்சா?
இப்ப பாருங்க இதே பாட்டை.
என்ன பாட்டு?
குறுக்கு சிறுத்தவளே, என் குடும்பத்தை கெடுத்தவளே, எங்க அம்மா தின்னு சோத்துல மண்ணாள்ளி போட்டவளே, எங்க அப்பங்கிட்ட கைய நீட்டி சொத்தத்தானு கேட்டவளே. இவ்வளவு போராட்டம் ஏன் தெரியுங்களா?
போராட்டம் என்ன விஷயம்?
போராட்டம் ஒண்ணு இல்லைங்க. நாங்க பாருங்க எவ்வளவு அற்புதமா வந்து உணவு உபசரிச்சு அழகா எங்களை கூட்டு வந்து உட்கார வச்சு அற்புதமா ரூம் போட்டெல்லாம் கூட்டு வந்தாங்க.
ஆமா, ஓஹோ,
நான்லாம் தூங்கிட்டு இருப்பேன். என் பொண்டாட்டி என்ன எப்படி தெரியுங்க எழுப்பாப்புல?
எப்படி எழுப்புவாங்க?
கவிதை பேசி எழுப்புவா.
அப்படியா?
பக்கத்துல வருவா.
ஆஹா,
நல்லா பாருங்க நீங்க. காலையும் நீயே மாலையும் நீயே, இரவும் நீயே பகலும் நீயே, விடிஞ்சு போச்சு எந்திரி நான் ஏன்பா.
கரெக்டா தான் இருப்பாங்க.
அவ்வளவுதாங்க.
நாய்
கல்யாணம் புதுசுல ஏங்க தோசை ஊத்தவா, ஏங்க தோசை ஊத்தவா, ஏங்க தோசை ஊத்தவா, இப்ப யோ தோசை ஊத்துவா, யோ தோசை ஊத்துவாங்கிறாங்க.
ஊத்தவா, ஊத்தவா, ஊத்துவா.
கல்யாணம் தண்ணிக்கு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவ காட்டு காட்டுன்னு காட்டுறாளே, வாழ்க்கையில எப்படிங்க வந்து பூந்தோட்டம்னு சொல்றது? திருவள்ளுவரோட என் பொண்டாட்டி வசதிங்க.
திருவள்ளுவர்.
ஆமா, வள்ளுவர் கூட 1.5 அடியில தான் வாழ்க்கையை புரிய வச்சார்.
1.75 அடியில.
ஆமா, 1.75 அடி.
ஆமா,
என் பொண்டாட்டி ஒரே அடியில வாழ்க்கையை புரிய வச்சிட்டான்.
ஒற்றை அடி.
ஆமா, ஒரு நாள் நிகழ்ச்சி இல்லைங்க, நான் இங்க படுத்திருந்தேன்.
எங்க?
இங்க இல்ல, வீட்டுல.
சரி சரி.
அங்க என் பொண்டாட்டி படுத்திருந்தா, நடுவுல என் பசங்க படுத்திருந்தாங்க 2 பேரும்.
ஓஹோ, ஆமா.
அன்பு ஒரு சகஜம் தாங்க. என் மனைவியை பார்த்து நான் பாடினேன்.
என்ன பண்ணீங்க?
ராரா சார், இப்படிதான் ஓப்பனிங் நல்லா இருந்தது. ராரா சரசுக்கு ராரா ராரா ராரா.
உடனே என் மனசை புரிஞ்சு என் மனைவி தோம் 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 தோம். திடீர்னு நடுவுல படுத்திருந்த என் பையன் எந்திரிச்சு லக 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 லகன்னா.
வேட்டையனா இருப்பான் போல இருக்கா.
நேரா நேரா மஞ்சு போன வந்து நேரா இங்க வந்துட்டேங்க. நீங்க சொல்ற பெருசா கேக்குறதுக்காக. ஏங்க எவ்வளவு வேதனை தெரியுங்களா? விஜய் டிவி கலக்க போது யாரில் என் பொண்டாட்டி என்ன படுத்தின பாட்டு ஒரு பாட்டு பண்ணேன். அற்புதமான இசைக்கலைஞர் வந்திருக்கனால இந்த ரிதத்தோட உங்க எல்லாருடைய கைத்தட்டல வேணும்.
பாருங்க பாருங்க
ஏன் தெரியுங்களா நான் உங்களை கைத்தட்ட சொல்றேன்?
எப்படி
ஒரு கலைஞனுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகையை விட நீங்கள் தட்டுகின்ற கைத்தட்டல் தான் மிகப்பெரிய சொத்து என்பது.
அழகா.
அற்புதமான அத்தப்பன் பட்டிக்கு மஞ்சுநாதன் கூட்டு போனாரு. இந்த ரசிகருடைய கைத்தட்டல் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஞாபகத்துக்கு வருகிற ஒரே காரணத்துக்காக தான் கேட்கிறேன்.
ம் ம் ஆஹா
வீட்டுல இருந்து புறப்பட்ட நேரம் முடிஞ்சிருச்சு, போக போற நேரம் ஆண்டவன் இருக்கு. இருக்கிற நேரத்தை சந்தோஷம் வச்சுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு.
அடடா அடடா எப்படி?
நல்லா கை தட்டுங்க. ரெடி? தோசை ஆசை. தோசைய கல்லுல ஊத்தி புட்டு புருஷனை கூப்பிட்ட ஆளை விட்டு என் புருஷன் தோசைய தின்னு புட்டு ஓடிட்டான் ஊரை விட்டு, ஆக தொலைஞ்சது ஊட்ட விட்டு. தோசைய கல்லுல ஊத்தி புட்டு. போன புருஷன் திரும்பவும் வந்துருச்சு. புருஷனை பார்த்த எங்க வீட்டு நாயும் பிச்சுட்டு ஓடிருச்சு. தோசைய கல்லுல ஊத்தி புட்டு புருஷனை கூப்பிட்ட ஆளை விட்டு என் புருஷன் தோசைய தின்னு புட்டு ஓடிட்டா ஊரை விட்டு, ஆக தொலைஞ்சது ஊட்ட விட்டு. ஓடிட்டா ஊரை விட்டு, ஆக தொலைஞ்சது ஊட்ட விட்டு.
தோசைக்கு அடுப்பு பத்த வச்சுக்கிற இல்லையா?
அவ்வளவு பாடுங்க நடுவர்களே, அவ்வளவு வேதனையோட வந்திருக்கேன்.
ஆஹா ஆஹா
என் முண்டாட்டினால பிள்ளைங்கனால நொந்து நூலாய் வெந்து வெங்காயமாயி காஞ்சி கருவாடாயி வந்திருக்கிறேங்க.
ம் வந்திருக்கிறாப்புல.
எந்த மருமகளால் மாமியாரை மதிக்கிறாளுங்களா? ஒரு மருமக குழந்தைக்கு சாப்பாடு விட்டுருங்க, மாமியார் வராங்க, வாங்க வாங்க, இப்பதான் உங்களை சொல்லிட்டே குழந்தைக்கு சாப்பாடு விட்டுனா கரெக்டா வந்துட்டீங்க. அப்படியா? என்ன பத்தியா என்னம்மா சொன்ன? சாப்பிடலன்னா பூதம் வரும்னா கரெக்டா வந்துட்டீங்க.
பூதமா மாமியா ஆத்தாடி.
ஆமா ஆமா. ஒரு மருமக மாமியார் வந்து ஸ்கூட்டி விட்டு ஏத்திட்டா, மாமியார் வந்து ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டாங்க.
ம் ம் ம்
ஒருத்தர் கேட்டாரு, ஏமா மாமியார் மேல ஸ்கூட்டி விட்டு ஏத்திட்டியே, உனக்கு மாமியார் வண்டியில பிரேக் பிடிக்கலையா? இல்லைங்க, எனக்கு மாமியாரையே பிடிக்கலன்ட்டாவ.
மாமியாரே பிடிக்கல போ.
ஆமா, நல்ல கருத்தையும் கைத்தட்டி ரசிக்கிற அற்புதமான அத்தப்பன்பட்டி மக்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன்.
ம் ம்
பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் விட்டு விட்டு, குழந்தைகளை ஹாஸ்டலில் விட்டு விட்டு நாயோடு வாக்கிங் போற கலாச்சாரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மாறுதலுக்காக தாங்க இந்த இலக்கிய நிகழ்வு நடத்தும்.
அவ்வளவுதாங்க.
எல்லாத்துக்கும் அம்மாவுடைய அன்பு தெரியும், அப்பாவுடைய அன்பு தெரிய மாட்டேங்குது இல்லைங்களா?
ம் ஆமா.
அப்பா அம்மாவை கொண்டு போய் நடுத்தெருவில் விட்டுறோம்.
ம் ம்
ஆனா ஒருத்தர் சொன்னா, அம்மாவோட அன்புங்கிறது தோசை மாதிரி, எல்லாத்துக்கும் தோசையோட ருசி தெரியும்.
ம் ஆமா.
ஆனா அப்பாவோட அன்புங்கிறது தோசை கல்லு மாதிரி இல்லைங்களா?
ஆஹா.
வாழ்க்கையில எல்லாத்துக்கும் அப்பாவுடைய தெரியாது இல்லைங்களா?
ம்
அப்பாவோட வாழ்க்கையில அப்பா பெத்த தாய் தகப்பன் இன்னைக்கு மறந்துடக்கூடாதுங்க. அவ்வளவு போராடிட்டு இருக்காங்க பாருங்க.
போராடி.
சின்ன கண்ணு தம்பி, தம்பி ராசா மஞ்சப்பணியன் தம்பி பாத்தீங்களா?
ஏய் உட்கார கொஞ்சம். டேய் டேய் கொஞ்சம் கூட கவனிக்கலையா அவன்?
அவன் போராட்டத்துல போயிட்டு இருக்காங்க, அவன் எப்படி திரும்புவான்?
இல்ல இல்ல, அவன் இடத்த போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் திரும்புவான்.
ஆமா. கண்ணு, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? அத்விக். எத்தனை படிக்கிற? ஃபோர்த்தா? போனா ஃபோர்த்தா? போனா ஃபிஃப்த்தா? போனா ஃபிஃப்த்தா? ஓ, ஃபிஃப்த்து படி. சரி, சபாஸ். அருமை அருமை. நீங்களே பாடுறீங்களா? வந்து பாடிருங்களா நீங்க? உங்களுக்காக இந்த மேடை காத்துட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா பாடு.
நிகழ்ச்சி முடியல, நீங்க பாடலாம்.
ம் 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 ஆக ஆக ம்
நன்றி நன்றி. ஆஹா, அற்புதமா பாடுறாரு. அவருக்கு நல்லா ஒரு கைதல் கொடுங்க. அவரே நல்லா பாடுறாரு. அவரை விடவா நாம பாட போறோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா. ஆஹா.
நடுவர்களே, நாலாவது படிக்கிற கண்ணு, அஞ்சா படிக்கிறியா?
ம்
ஏன் படிக்கிற? சரி படிக்கிறியா? நல்லா படி. அற்புதமான பையன்.
படிக்கிறேன். ஆ ஆ எப்படி பாடுறான்?
இன்னைக்கு ஒரு பையன் 10வது பெல் ஆயிட்டான். அவன் பாடுறான் பாருங்க. சும் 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 சக் சக் சும் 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 சக் சக் சக். மார்ச் மாசம் பெயிலான பைய ஆடு மேய்க்கத்தானே. சும் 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 சா. ஏப்ரல் மாசம் பெயிலான பைய எருமை மேய்க்கத்தானே. சும் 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 சா. ஒண்ணுல தலைப்பாட்டு, சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், சத்தத்தில் இந்த பாட்டை மாத்தி ஒரு பையன் பண்றான். எக்ஸாம் இல்லாத ஸ்கூலே கேட்டேன், கெமிஸ்ட்ரி இல்லா டீச்சர் கேட்டேன், மேக்ஸ் சொல்லாத வாத்தியார் கேட்டேன், இத்தனை கேட்டும் கிடைக்கவில்லை. ஸ்கூலே ஸ்கூலே வேண்டாம் என்று டிசி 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 பசங்கள் இப்படி வளர்த்து வச்சிருக்கிறமே நடுவர்களே, ஒண்ணு சொல்றேங்க, பல்கலைக்கழகங்களை எல்லாம் பஜனை மடங்களாக்கினால் சோறு கிடைக்காத மக்களுக்கு சுண்டலாவது கிடைக்கும்.
ஆஹா, ஆமா. ம்.
அந்த சுண்டல் கிடைக்கும் இடத்திலும் நம் தலைவர்களை விட்டு விட்டால் சுண்டல் கொடுத்தலிலும் சுரண்டலும் அல்லவா நடக்குங்கிற தேசத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அடடா அடடா, சூப்பர் சூப்பர்.
வாங்கிய பட்டத்தை பெட்டிக்குள்ளும் வாடிய முகத்தை தாடிக்குள்ளும் வைத்திருக்கும் பட்டதாரிகள் வாழ்க்கையில் அடி பட்டதாரிகள் இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ம். அழகு அழகு.
இளைஞர்களே, நாட்டின் இதய துடிப்புகளே, உங்களுடைய கைவீச்சில் தான் நாட்டின் உயிர் மூச்சு இருக்கிறது.
ம் ம்
கூனிவிட்ட பாரதத்தை நிமிர்த்த வந்திருக்கும் முதுகெலும்புகளே, இறந்தவன் வாயில் கூட அரிசியை போடுகின்ற இந்த உலகம் இருப்பவன் வாயில் மண்ணை போடுகிறது.
ம்.
எந்த நியாயம்? இந்த கைத்தட்டல் உலகத்துக்கே கேட்கணுங்க. அதனாலதான் ஏது வந்த பாசம் எல்லாம் வெளி வேஷம், காசு பணம் வந்தா நேசோ சில மாசம், சொந்தமே ஒரு வானமே அது ஏனோ ஏந்தானோ, பணங்காச கண்டு புட்ட புலி கூட புள்ளத்தின் கலிகான மாற்றுதடி கண்மணி கண்மணி, தீப்பட்ட காயத்தில தேள் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி, ஊர தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி கண்மணி, நாளும் புரிஞ்சிருச்சு ஞானம் பிறந்திருச்சு கண்மணி ஏ கண்மணி, பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்து பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி, ஊர தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி கண்மணி, நாளும் புரிஞ்சிருச்சு ஞானம் பிறந்திருச்சு கண்மணி ஏ கண்மணி
அழகு அழகு அழகு. ம். ஆக.
என்று சொல்லி நடுவர்களுடைய வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது.
ம்
பிறந்ததிலிருந்து வாழ்க்கையில நிறைவு வரை போராட்டமாக இருக்கின்ற இந்த உலகத்தில் நீங்கள் போராட்டத்திற்கே தீர்ப்பு தர வேண்டுமாய் கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன்.
ம் ம்.
நன்றி, வணக்கம்.
கொடுத்த நேரத்துக்குள்ள ஒரு அற்புதமாக பேசுற அற்புதமான பேச்சு. மீண்டும் ஒருவரை erodeprabhuவுக்கு உள்ள உற்சாகமாக கைத்தொடர்கிறோம். இந்த அப்பா மகன் பாசத்தை சொன்னார்ல, ரொம்ப சிறப்புங்க, அற்புதம். இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை எவ்வளவு போராட்டம். அம்மாவை பத்தி 1000 விஷயங்கள் இருக்கு.